Hello viewers, எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. நான் வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுதுங்க. இப்போ வந்து மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க வந்திருக்கேங்க. ஆனால் நிறைய nithiyakalayani தாங்க, நிறைய வெரைட்டிஸ் வந்து பூத்து குலுங்கி இருக்கு. அதை ஒரு வீடியோ எடுக்கலாம் நான் மாடிக்கு வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மல்லியும் பாருங்க, இப்போ இது பாருங்க, இப்போ வந்து மல்லி சீசன் கிடையாது, இருந்தாலும் எவ்வளோ மல்லி பாருங்க, கொத்து கொத்தா மல்லி ஜாதி எல்லாமே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இது வந்து குண்டு மல்லி, இது வந்து குண்டு மல்லி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் நான் பூக்கள் பறிக்கல. இன்னைக்கு தின்னெல்லாம் நான் காலையில தான் வந்து பறிச்சிருந்தேன். இப்போ பொழுதோடு வந்து பார்க்கலாம் ப பூத்து குலுங்குறத, அதாவது எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது நம்ம செடியில் பார்க்கலான்னு தாங்க வந்திருக்கேன். ஒவ்வொரு மல்லி செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து என்னது கலர் ஜாதி மல்லி. இப்போ சீசன் ஜாதி மல்லி தான் நினைக்கிறாங்க. ஆகையினால ஜாதி நிறைய துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் உருவாயிருக்கு. குண்டு மல்லியும் இப்போ இதில் வந்து நிறைய, இது வந்து ரெண்டு மூணு செடி இடம் இல்லாததுனால நான் நட்டு வச்சுட்டேன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ அதனால் இருடா இருடா ஒரு நிமிஷம். ஆ எல்லாம் இடம் இல்லாத ஒன்றோட ஒன்று பண்ணி பின்னி பணைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்புறமா இது வந்து ஒரு மூணு அடுக்கு நாலு அடுக்குன்னு நினைக்கிறேங்க இருவாட்சி மல்லி. இதை பாருங்க, மொட்டு பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ராமேஸ்வரம் மல்லி கிடையாதுங்க, இது வந்து இருவாட்சி தான். இது ஒன்று. அப்புறமா வந்து இங்கே பாருங்க அப்படியே இதோ இது உள்ள இதோட இலையை காட்டுறதுக்கு தாங்க முக்கியமாக வீடியோ எடுக்கிறது. பாருங்களேன், இந்த இது வந்து மல்லி செடியா என்ன செடின்னு தெரியாத மாதிரி எவ்வளோ பெரிய இலை பாருங்களேன். ஒன் இந்த மல்லி செடியில் இவ்வளோ பெரிய இலையை நான் பார்த்தது இல்லைங்க இது வரைக்கும். இது பாருங்களேன் எவ்வளோ பெருசு இந்த செடியில. இது வந்து இதே இருவாட்சி தான், பெரிய இருவாட்சி. இது ஒரு இது ஒரு வகையான இருவாட்சிங்க. இவ்வளோ இது வந்து நாலு அடுக்கு வருதுங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பர் இலை, பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. இதுலயே நம்மளுக்கு இந்த மாதிரி பழுத்தது பூச்சி அடிச்சதெல்லாம் நம்ம பிடுங்கி போட்டணும். இந்த இந்த லீஃபை வந்து இவ்வளோ பெருசுன்னு நான் மல்லி செடியில பார்த்தது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அப்புறம் வந்து இது உள்ள இருக்கிறது இது பாருங்க, நான் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லைங்களா nithiyakalayani, அதுல இது ஒன்று தாங்க தப்பிச்சிருக்கு, எல்லாமே இறந்து போச்சுங்க. இது வந்து நான் வேற இந்த பெரிய ட்ரம்ல நட்டனால இருக்கு. அதே மாதிரி ரெட்டு இது ஒன்னே ஒன்று ஒன்று தான் இப்போ துளுத்து வந்திருக்கு, சின்ன செடி. இதுவும் அழியிற நிலமையில இருந்தது. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுக்காக இதில் இந்த டப்பாலே நட்டு வச்சுட்டேன். அப்புறம் இது சொன்னேன் இந்த லீஃப் பெருசாக இருக்கணும், அது பாருங்க அதே செடி தான் இதுவும். இங்கே பாருங்களேன், இது பாருங்க எவ்வளோ பெரிய மொட்டுக்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு கிள்ளியே காட்டு, அச்சுச்சோ கிள்ளிட்டேன் இருங்க.
கிள்ளி காமிங்கன்னு சொன்னேன்.
ஆ இங்கே பாருங்க எவ்வளோ பெருசா இல்லைங்களா? இன்னைக்கு நான் மட்டும் மொத்தத்தையும் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அப்புறம் வந்து இது வந்து ஒயிட் ஜாதி, ஒயிட்டு ஜாதி பாருங்க எவ்வளோ துளிர் வந்திருக்கு சுத்தம். இப்போ வந்து ஆவணியில் நிறைய பூ பூக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஆகையனால தான் இந்த பூக்களை நான் எடுக்க வந்திருக்கேன். இது உள்ள ஒரு கனகாம்பரம் செடி இருக்குங்க. நிழல் இருக்கணும் பாதி அப்படின்றதுனால நான் இங்கே தள்ளி வச்சிருக்கேன். ஓரளவுக்கு இது துளிர் வந்திருக்கு, இன்னும் பூக்கள் வரல. அப்புறமா இது ஒரு ஜாதி, இது வந்து கலர் ஜாதி மல்லி. இது பாருங்க, இதுவும் எவ்வளோ துளிர்த்து சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ துளிர் பாருங்க, பசுமையா இருக்கு இல்லைங்களா? எனக்கு இந்த ஜாதி மல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க பாக்குறதுக்கு. இதுதான் சீசனு. அப்புறமா அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது பேர் என்னதுப்பா? அஞ்சு மணி தான்.
அஞ்சு மணி மாணிக்கம், மயில் மாணிக்கம்
ஆ மயில் மாணிக்கம் இல்லை, இது அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க. அது இப்போ பூத்து குலுங்கி இருக்கு. இது வந்து டார்க் பிங்க் கலரு. அப்புறம் இது வந்து குண்டு மல்லி செடி, இப்போ இது மட்டும் வந்திருக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு குண்டு மல்லி செடி. அது வந்து பெரிய குண்டு மல்லி செடி, இது சின்ன குண்டு மல்லி செடி. இப்போ இருவாட்சின்னு சொன்னனே, பெரிய பெரிய இலையா இருக்குன்னு அந்த பூச்செடி தான் இதுவும். பாருங்க மொட்டுக்கள் பாருங்களேன், எவ்வளோ பெருசு, எவ்வளோ பூத்து இருக்கு பாருங்க. இதுல மெயின் அதுக்கு தான். இதோ அப்படியே இங்க பாருங்க, இது ஃபுல்லுமே எவ்வளோ மொட்டுக்கள், ஒரே கிளை தான் இது ஃபுல்லுமே. எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்களேன். அப்படியே என்னது கம் ஈட்டி மாதிரி இருக்குமே அந்த மாதிரி இருக்கு. இது வந்து எல்லாத்துலேயும் நான் வந்து nithiyakalayani முளைஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் பாருங்க. ஓ நான் இப்போ வந்து அப்படி அப்படியே விட்டுட்டேன். ஏன்னு கேட்டால் இது அழிஞ்சிக்கிட்டு வருது தனியாக நட்டதெல்லாம். ஆகினால மல்லி கூட இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு என்னென்ன கலர் வருதோ பார்க்கலான்ட்டு நான் அப்படி அப்படியே விட்டுட்டேங்க. இதை வந்து அப்புறமா பூக்கள் பறித்து காட்டுறேன் மொத்தமாக. அப்புறம் இங்கே பாருங்களேன், நான் முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா நர்சரியில், அந்த கனகாம்பரம் செடி. இந்த மாதிரி இலைகள் சுருட்டி வந்தால் நீங்கள் கிள்ளி போட்டுருங்க, வச்சிருக்காதீங்க.
எல்லாமே சுற்றி தான் போடணும்.
இது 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 மாதிரி வருது, அது எதனால நம்மளுக்கு தெரியல. இது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்க கருவேப்பிலை செடி. அதை மூணுத்தையும் இந்த கனகாம்பரம் கூடவே நட்டு இருக்கேன். எம்மாடி இங்கே பாருங்க, பெருசாக வளர்ந்து இப்போ மொட்டுக்கள் நிறைய உருவாயிருக்கு இல்லைங்களா. இது எல்லாமே இது பாருங்க, சிங்கிளாக நட்டது தான் இதெல்லாம். எத்தனை கிளைகள் உருவாயிருக்கு. இப்போ வந்து சீசனுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் பொறுத்து நம்ம இந்த கிளைகளை பிட்டு பிட்டு நட்டோம்னாவே நிறைய செடிகள் வந்துடுங்க. எவ்வளோ வீரியமாக வளர்ந்துருக்கு பாருங்க. ஒன் கனகாம்பரம் செடி தான் இது ஃபுல்லுமே. இது பாருங்க, அப்படியே லைனாக பருப்பா எத்தனை கிளைகள் பாருங்க, ஒரே செடி தான் அப்படியே போத்தா வந்திருக்கு இல்லைங்களா. இப்போதான் மொட்டுக்கள் எல்லாத்துலேயும் உருவாக்குறதுனால பூக்கள் பூத்து குலுங்கும் இல்லைங்களா. நான் அப்போ ஒரு முறை உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் தான் பூ வந்துட்டு இருக்கு. இது காலையில் பறிச்சுட்டேன். அப்புறம் nithiyakalayani இது இதுலேயும் இருக்கு பாருங்களேன். அப்புறம் இது வந்து ஒரு முல்லை செடி. இது வேற மல்லி, மல்லி பேர் எனக்கு இதில் தெரியல. சின்ன சின்ன மொட்டா இருக்கும், ஆனால் சூப்பர் வாசனையாக இருக்கும். குட்டி மொட்டு தான் வந்து பாருங்க, குட்டி மொட்டு, ஆனால் பேர் தெரியல எனக்கு. அச்சோ எம்மடி கடவுளே. அந்த பெரிய மல்லின்னு சொன்னேன் இல்லைங்களா, இதோ அதை ஒண்ணு காமிச்சோமா, இது பாருங்க, அந்த பெரிய மொட்டா இருக்கிறது இது ஒரு செடி. அப்புறம் இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா. இது ஒரு செடி, அதே மொட்டு தான். இங்க பாருங்க அதே மொட்டு செடி தான். இது வந்து ராமேஸ்வரம் மல்லி கிடையாது. இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இல்லைங்களோ. இது ஒரு இது ஒரு வகையான, என் பேர் எனக்கு தெரியல, இருவாட்சி, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்புறமா நிறைய பாருங்க இதுலயே முளைஞ்சிருக்கு பாருங்களேன். இது பேர் என்ன, கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால நான் இதை அப்படியே விட்டுட்டேன். இந்த மல்லியெல்லாம் அடங்கிட்டா கூட இது ஒண்ணும் கலரா இருக்கும் இல்லைங்களா. ஆகையினால இந்த பக்கம் திரும்பி பாருங்க, அப்படி இதுலயும் பத்திரம் சொல்லலாம். இங்கே பாரு, இது வந்து பிங்க் லைட் எப்பவுமே இருக்கும் எல்லார் வீட்லயும், கிராமத்துல இருக்கும்னு சொல்லுவாங்களா அந்த பிங்க் இது. இதுல மெரூன் பாருங்க, இது அழிஞ்சிச்சுங்க. இப்பதான் ஒரு ஒரு செடி அதுல அதுல இருந்து வரதுனால நான் இதை பிடுங்கி எதுலையுமே செப்பரேட் பண்ணாம இருக்கு. இது இது எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகி வந்த கலர். இதை வந்து பிங்க்குன்னு சொல்ல முடியாது, மெரூனும் சொல்ல முடியாது. இதுவும் பூத்து குலுங்கி இருக்கு பாருங்க. அது பாருங்க, இந்த சைடு பாருப்போம் நல்லா இருக்கு. இதோ நல்லா கொத்து கொத்தா இருக்கு பாருங்களேன். அப்படியே வாப்பா அந்த பக்கம். இங்க பாருங்க, டார்க் டார்க் பிங்க். இது வந்து ராமேஸ்வரம் மல்லின்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெரிய மொட்டா இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதான் இது. இதையும் நான் பறிச்சிடுறேன். இங்க பாருங்க, இதுலயும் பிங்க் கலர் முளைஞ்சிருக்கு. இது பாருங்க செடி. இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். ஒரு இனி இப்போ வந்து அது என்ன சொல்லுவாங்கப்பா, விதைகள் வர சீசன் வருதுங்க இது. இப்போதான் விதைகள் இதுலெல்லாம் உருவாயிருக்கு. ஆகையனால நான் இதை அழிக்காம வச்சிருக்கேன். அப்புறம் இதுலேயும் அதே மாதிரி பிங்க் கலர், டார்க் பிங்க்லேயே நிறைய வெரைட்டி, சென்டர்லாம் ஒரு மாதிரி மாறி மாறி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க இந்த பூ. இதோ இது பாருங்க, பறிச்சே காட்டுறேன். சென்டர் ஒரு ஒயிட்டு மிக்ஸ் ஆன மாதிரி, ரெட்டு மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. அப்புறம் இதுலேயும் அதே மாதிரி ரெட்டு மெரூன் கலரு, இது லைட் மெரூனாக இருக்கு. இது வந்து வித்தியாசமா உருவாயிருக்கு இப்போதான் புதுசா எங்க வீட்டில். இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வருது. இது ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. சென்டர்ல ஒயிட் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி டிசைன் மாதிரி இருக்காது. இது ஃபுல்லா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். ஃபுல் கொத்து அப்படியே பாருங்க, எவ்வளோ சூப்பரா இல்லைங்களா இந்த செடி. nithiyakalayani ஒரு அழகுதாங்க. அப்புறம் இதுவும் அந்த பெரிய, இது வந்து சின்ன இருவாட்சி, என்ன சொல்லுவாங்க, அதாவது ஓரளவுக்கு பூக்கும் பாதி பூக்காம நிற்குமா அந்த மாதிரி இருவாட்சி. அப்புறம் இது வந்து உடுப்பி மல்லின்னு சொன்னேன் இல்லைங்களோ, இது வந்து இப்போ தேர்ட் டைம் பூக்குதுங்க. இப்போ மழை வந்துச்சு ஆகையினால இது நிறைய பூக்க ஆரம்பி மொட்டு வந்துடுச்சு பாருங்க. மு ஃபர்ஸ்ட் பூத்து முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ மூணாவது முறை இது பூக்கள் வருது. இதுலயே அப்படியே குண்டு மல்லி இந்த பாருங்க, இதோட ஈக்குவலுக்கு இதோ வந்துடுச்சு பாருங்க. குண்டு மல்லி செடியும் ரொம்ப உயரமா வந்திருக்கு, செம்ம பூ வந்திருக்கு பாருங்க. இதை பாரு சொல்லுவோம் இதுல எவ்வளோ இருக்குன்னு. நான் அப்படியே அந்த பக்கம் வரேன்.
அப்புறம் இப்படிப்பா இப்படி திரும்புப்பா, இந்த பக்கம் பாருங்க. இது வந்து ராமர் பானம் மல்லி செடின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து இது மண் வளம் இதுக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல. இது புது வகையான செடினால எனக்கு இதை வளர்க்க தெரியலையா, அது வளர்ச்சி இப்படி தானான்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப உயரமாக வாங்கினேன். ஆனால் சின்ன இப்போ பாருங்க, இது ஒரு மெரூனு, மெரூன்லேயே டாட் வச்சுதுன்னு சொன்னேன், அது வேற மாதிரி இருக்கு. இது பாருங்க, இது குட்டி குட்டியா இருக்கு. இது ஒரு பிங்க் கலரு. இதுல பாருங்க, தோ இது மெரூன் தான் நம்ம கிட்ட இருந்தது ஏற்கனவே, பழைய மெரூன் கலர் இதுதான். அப்புறம் இது ஒரு ராமேஸ்வரம் மல்லி. எலி நிறைய வலை தோண்டி விட்டுட்டு போயிடுச்சுங்க. அதை மண்ணை கொட்டி மூடணும். இது வந்து கிராமத்துல இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, டார்க் பிங்க் கலர். அது இதுவும் ஒரு கலர் அழகாக தானே இருக்குன்னு முள் இருக்குன்னு நான் விட்டுட்டேங்க. அப்புறம் இங்கே வாங்க, இதில் பாருங்க, ஏம்மா இது ஒரு மல்லி செடி. இதில் வந்து இடம் அதிகமாக இருக்குன்றதுனால இதில் வந்து இது பாருங்க, உடுப்பி மல்லி. இது பேர் என்னது, ராமர் பானம் மல்லி. இது வந்து இருவாட்சி மல்லி. அப்புறம் இதை பாருங்க, ராமேஸ்வரம் மல்லி. எத்தினி வகையான மல்லி ஒரே தொட்டிலேயே இத்தினி மல்லி செடியும் இருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகா. இது ஃபுல்லுமே இப்போ துளிர்த்து வருது. இது பாருங்க, இதுங்க வந்து ராமர் பானம், இது வந்து இருவாட்சி மல்லி, இது வந்து ராமேஸ்வரம் மல்லி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க மொட்டுக்கு, சூப்பராக இல்லை? இது இது ஃபுல்லுமே வளர்ந்துச்சுன்னா நம்ம மண்ணில் வச்சோம்னா போத்தா வளருங்க. நம்மளுக்கு தான் மண் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்க, இது வந்து நான் பறிக்கிறப்போ லீஃப் வந்து உடச்சிக்கிச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது அப்படியே நம்மளுக்கு வளர்ந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. அதோ ஒரு மரம் நம்மளுக்கு மருதாணி மரம், தோ ஒன்று தோ ஒன்று. இதுதான் முதல் மரம். இதோ இருக்கு இல்லைங்களா, எவ்வளோ பெருசாக வ வளர்ந்துருக்கு பாருங்க. இதுதான் முதல் முதல் வச்ச மரம். இதுலேருந்து உடச்சி வந்தது தான் இந்த இந்த மரம். இது நல்லா சவுக்குங்கன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அப்புறம் இதை ஒரு குண்டு மல்லி செடிங்க. இப்போதான் துளிர் வந்து மொட்டுக்கள் நிறைய வருது. பொழுது போச்சு, பூச்சி ஏறுதுன்னு அந்த காதுல எல்லாம். அப்புறம் இந்த தக்காளி செடி தானாகவே வந்தது. சரி இது இருந்துட்டு போட்டோம். இப்போ கொஞ்சம் குளிர்ச்சியான சீசன் தானே, அதனால பூக்கள் வந்துச்சு, பிடிங்கி போட மனசு வரல. இதில் இருக்கிற மல்லி செடி மட்டும் இது காஞ்சிச்சு பாருங்க, காஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த தக்காளி செடிக்காக இந்த ட்ரம்மை வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து ஒரு ராமேஸ்வரம் மல்லி தான் நினைக்கிறேன். இன்னும் இதில் மொட்டுக்கள் வரல, பார்க்கலாம் வந்த பிறகு. அப்புறம் இது வந்து பன்னீர் ரோஸுன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து பாதி காஞ்சிக்கிட்டே வருது, எதனாலன்னு எனக்கு தெரியலங்க. காயறது வரைக்கும் காயட்டும், வர்றது வரைக்கும் வரட்டும். காஞ்சிதுன்னா பிடிங்கி போட்டுற வேண்டியதான முடிவில் இருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க முல்லை. ஆ முல்லையா யாருப்பா? அப்புறம் இது வந்து vadamalli சீடு சிலர் இப்போ கேட்குறாங்கன்றதுனால இந்த செடியை நான் வச்சிருக்கேங்க. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். இதே ஏற்கனவே இது மஞ்சள் கலர் க பிடிக்கலன்னு சொன்னேனே, அந்த சாமந்தி செடி வேர்லேருந்து நிறைய செத்து போச்சு. இருந்தாலும் வேர் இருந்ததுனால அதுலேருந்து இது அப்படியே உருவாயிருக்கு. யாருன்னா கேட்டால் நான் இதோட ஸ்டெம் எல்லாம் கூட நான் உங்களுக்கு கட் பண்ணி தரேங்க. அப்புறம் முல்லை, இது சின்ன முல்லை. அப்படியே போ, அப்படி போகிறேன்.
இது வந்து குட்டி முல்லை, சம வாசனை பூக்கிறதுக்கு முன்னாடி. இது பாருங்க குட்டி முல்லை, வெள்ளை காம்பு முல்லைன்னுவாங்க. இது இது வந்து நித்திய மல்லி, அதான் என்னது சந்தன மல்லி, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அது. இது வந்து பக்கெட்டில் வச்சுக்கிறதுனால இதோட வேர் ஓடி இருக்கிறது கம்மியாக இருக்கிறதுனால பூக்கள் நம்மளுக்கு கம்மியாக வந்திருக்கு. இது சீசன் தான் இருந்தாலும் பாருங்க, ஒன்று ரெண்டு பூக்கள் பூத்துட்டு தான் இருக்குது. அதையும் நம்ம பறிச்சுக்கலாம் அப்புறமா. அப்புறம் இது இந்த ஒரு vadamalli வச்சுருக்கேன். vadamalli தானாக முளையிறதுனால பிடிங்கி போட மனசு வரலங்க. கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் முத்தின பிறகு அதை நான் எடுத்துருவேங்க. அதுக்கப்புறம் இந்த கலர்ஃபுல்லான செடி பேர் என்னது, Portuluca கூட அதை பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் இது வந்து ராமேஸ்வரம் மல்லி ஒரு வீட்டில் போய் வாங்கின்னு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது சும்மா வேரெல்லாம் பிடுங்கி கொடுத்தாங்க. கிளைகள்லாம் வச்சு பார்த்தா வந்திருக்கு ஓரளவுக்கு துளுத்து. இது வந்து எலி பிடுங்கி போடுதுன்னு நான் ஒரு டோர் வாங்கியிருக்கேங்க, பிளாஸ்டிக் டோரு. அதை இன்னைக்கு நான் அடைக்கிறேங்க. அடைக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு குண்டு மல்லி செடிங்க. இங்கே பாருங்களேன், இதுலேயும் ஒரு எல்லா செடியிலும் ஒரு பத்து மொட்டுக்கள் இருக்குதுங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை முழம் பூ கிடைக்குது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை தான். அதனால இதை பறித்து காட்டலான்னு நான் இந்த வீடியோவோட அப்படியே இங்கே பாருங்க கீழே இது ஒரு ராமேஸ்வரம் மல்லி. இது பெரிய வேற கொடுத்தாங்க. இது பெரிய அன்னக்குடியில் வச்சதுனால இது ஃபுல்லுமே துளிர் வந்து இது பாரு மொட்டுக்கள் இப்போ உருவாயிருக்கு பார்த்தீங்களா, பெரிய பெரிய மொட்டுக்கள். இது மாதிரி இது மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டு செடிங்களில் நீங்கள் இதை கட் பண்ணி போட்டுடுங்க. அது ஒரு பூச்சினால தான் அந்த மாதிரி இலை சுருட்டல் வருது. இலை சுருட்டல் நோய், அதுக்கெல்லாம் மருந்து அடிப்பாங்க. எனக்கு மருந்துலாம் தெரியலங்க. இதை பாருங்க, இந்த இதை nithiyakalayani பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ அழகா அது பாருங்க, அப்படியே ஃபுல்லாக லைனாக பாருங்களேன் இங்கேருந்து. இது இது செமையா இருக்குங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியா வேற இருக்கு. இது டார்க் கலரு, லைட் கலரு, அது ஒரு டார்க் கலரு. அப்புறம் இது வந்து பார்ப்பர், இது பாருங்க பொழுது போயிட்டும் நம்ம வீட்டில் அப்படியே சுருங்காம இருக்குது பூக்கள். ஒயிட்டு ஃபுல்லாக பெரிய செடியா இருக்கு. Portuluca எவ்வளோ பெரிய செடி பாருங்க, நம்ம வீட்டில் பயங்கர பெருசு. எவ்வளோ பூக்கள். இதை இங்கேருந்து ஃபுல்லாக அப்படி எடுக்கணும்னா அப்புறமா இரு இதை சொல்லிடுறேன் அம்மா. இங்கே பாருங்க, இது வந்து சொல்லிட்டேன் ஏற்கனவே. என்ன பூச்செடி, அந்த மொட்டை எடை கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு nithiyakalayani பாருங்க, எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்களேன், பயங்கரமா இருக்கு பாரு, எவ்வளோ பெருசு இல்லை உள்ள. இது வந்து குண்டு மல்லி செடி. இது இதை பாரு, இதுதான் இவ்வளோ பெருசு மரமா இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. உடுப்பி மல்லி குண்டு மல்லி ரெண்டும் இருக்குதுன்னு சொன்ன செடி. இது என் உயரத்துக்கு மேலே பாருங்க, என் பையனோட உயரத்துக்கு இருக்குது பாருங்க. இது எவ்வளோ உயரம், ஃபைவ் ஃபீட் வந்திருக்குங்க இது. மழையும் வெயிலும் அழகா இருக்கு, கிளைமேட் மிதமா ஆகினால தான் மொட்டுக்களும் பாருங்க. உடுப்பி மல்லியோட மொட்டுக்கள் சின்ன சின்னதா இருந்ததுங்க இந்த வெயில் காலத்துல. இப்ப பாருங்களேன் எவ்வளவு பெருசு இருக்குன்னு. எனக்கு இதுவா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஆயிடுச்சுங்க. ஐயோ உடுப்பி மல்லி அவ்வளோ பெரிய பூ பூத்து இருக்குன்னு காலையில வந்து பூக்களை பூத்த பிறகு பறிச்சேன். இப்ப பாக்குறேன் பாருங்களேன், மொட்டுக்கள் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு இல்லைங்களா. சூப்பரா கட்டுறதுக்கும் காம்புகளும் எவ்வளவு பெருசா இருக்கு. இதுதாங்க உடுப்பி மல்லி. இது வந்து ராமேஸ்வரம் மல்லி.
அது பேர் என்னது, இருவாட்சி மல்லி. இன்னும் நிறைய பறிச்சுட்டு உங்களுக்கு மொத்தமாக காட்டுறேன் பாருங்க. இந்த பூ தான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது வந்து கர்நாடகாவில் இருக்கும். ஆகையினால தான் எல்லாரும் உடுப்பி மல்லி தாங்க, எப்படி இருக்குது சொல்லுங்க, எப்படிங்க பார்த்து வாங்குறது, எனக்கு அனுப்பிவிடுங்கன்றாங்க. எனக்கு அனுப்பி விடணும்னா வெயிட் அதிகமாக வர கேட்குறாங்க. மண்ணை உதிர்த்துட்டு கொடுத்தா செடி வாழ் வாடிடுமேன்ற ஒரு பயம் வேற வருதுங்க. மல்லி அனுப்பணும்னு எனக்கு ஆசை தான். எங்கள் வீட்டில் இருக்கிறது எல்லா செடியும் எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அனுப்பிட்டு போய் ரெண்டு மூணு நாள் ஆயிடுது ஒரு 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 இடத்துக்கு போய் சேர்றதுக்கு. ஆகையினால அனுப்ப முடியல. டேபிள் ரோஸ்னால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் பொறுத்து கிடைச்சா கூட நம்மளுக்கு இப்போ அங்கேருந்து அப்படியே ஃபுல்லாக இதெல்லாம் சேர்த்து ஒரு அப்படியே எடுத்துட்டு வா. மொத்தத்தையும் எடுத்துட்டியா? இப்போ நான் மொட்டுக்கள் வந்து கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன். அதுவே பாருங்க ஒரு ஒரு கை ஃபுல்லுமே வந்திருக்கு. இதை வந்து நான் மொத்தமே பறிச்சுட்டு உங்களுக்கு கட்டி காட்டுறேங்க. ஒரு ஒரு வீட்லேயும் நீங்கள் மல்லிகள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருங்க. மல்லி செடி வளங்க. மற்றபடி இது என்றைக்குமே பூத்து குலுங்குற நித்திய கல்யாணம், நித்தமும் பூக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால நித்திய கல்யாணியும் எங்கே எந்த வெரைட்டி கிடைச்சாலும் இது வேணாம் அது வேணான்லாம் சொல்லாதீங்க. அதுவும் ஒரு பூக்கள் தான், ஒரு அழகு தாங்க. மாடிகளில் நிறைய பட்டர்ஃப்ளை எல்லாம் வரும் இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் செடிகள் வளர்க்கலாம். இந்த பூ பறிக்கிற வீடியோவும் இந்த மாடி தோட்டத்தை நீங்கள் நாங்கள் எடுத்துருக்கிறதும் பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. subscribe பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நீ இப்போ வந்து ரொம்ப நாள் போடலைன்னா கூட நீங்கள் ரொம்ப பார்த்து ரசிக்கிறீங்க. ஆகையினால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் ஏறாமல் இருக்கிறது ஒரு மன வலி, மன மனசுக்கு ஒரு வலியாக தாங்க இருக்குது. ஆகையினால இனிமேலும் கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற வழியிலேயே நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாத இருந்தேன். இருந்தாலும் நம்ம போடுறத போடலாம், மக்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணுறாங்களா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தாங்க இந்த வீடியோ நான் இவ்வளோ நாள் பொறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எனக்கு ஆர்வமாக நிறைய வீடியோ நான் போடுவேங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.